Dravida Munnetra Kazhagam தொடங்கிய ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் முடிவுற்று ஐம்பத்தி நாலாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கெங்கே கழக பிரிவு மாவட்டங்கள் இருக்கிறதோ அங்கே எல்லாம் இந்தியா இந்தியாவில் மட்டுமல்ல அந்தமான் நிக்கோபார் தீவு மற்றும் பல்வேறு நாடுகளில் இன்றைக்கு புரட்சி தலைவர், புனித தலைவர், மக்களின் மனங்கவர்ந்த தலைவர், புரட்சி தலைவர் உருவாக்கிய இந்த மாபெரும் இயக்கத்தின் ஐம்பத்தி நாலாவது ஆண்டை கொண்டாடுகின்ற வகையிலும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய புகழை கொண்டாடுகின்ற வகையிலும் இந்த இயக்கத்தை கட்டி காக்கின்ற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை காக்கின்ற வகையிலும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. இன்று நாங்கள் எதிர்கட்சியாக உங்களை எல்லாம் சந்திக்கிறோம். இந்த ஐம்பத்தி நாலாவது தொடக்க விழாவில் இது ஐம்பத்தி ஆறு நாலாவது இறுதியில உங்களை எல்லாம் ஆளுங்கட்சி என்ற தோரணை ஆளுங்கட்சி ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோட்டையில் அமைகின்ற கால சூழ்நிலையில் அடுத்து உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து,
மேயர் ராஜினாமா பண்ணிட்டாங்க இன்னைக்கு, முறைப்படி ஏற்றிருக்கிறாங்க.
இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்திருக்க மாபெரும் வெற்றி. மதுரை மாநகர் மாவட்ட மக்களுக்கு, மதுரை மாநகராட்சி மக்களுக்கு கிடைத்திருக்க உண்மையான அந்த ஜனநாயகபூர்வமான ஒரு வெற்றி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நீதி வலுவாத மதுரை மண், நீதிக்கு பெயர் பெற்ற மதுரை மண். இந்த மதுரை மண்ணில் வரலாறு காணாத அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாமன்ற உறுப்பினர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பெருத்த மக்கள் எல்லாம் முகம் சுளிக்கின்ற வகையில் இருநூறு கோடிக்கு மேற்பட்ட அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக பத்திரிகையிலும் ஊடகங்களிலும் வருகின்ற செய்தியை அறிந்து இன்றைக்கு எங்களுடைய மாமன்ற குழுவும் அதனுடைய தலைவர் சோலை ராஜா அவர்களும் அந்த மாமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து குரல் எழுப்பியதன் அடிப்படையில் இந்த நீதி கிடைத்திருக்கிறது. எங்க பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக நீ நடவடிக்கை எடுக்க வேண்டும், உடனடியாக ஆணையாளரை சந்தித்து இந்த ஊழல் மீது உட உடனடியாக ஊழல் செய்தவர்களை நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பணிக்க வேண்டும், கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறாங்க. மாநகர் மாவட்ட கழக நிர்வாகிகளும் மாமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து ஆணையாளரிடத்திலே கோரிக்கை மனு கொடுத்தோம். மதுரையில மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு, வரி முறைகேடு நடந்திருக்கு, மக்களுடைய வரி பணம் முறைகேடாக வரைபடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாதாள சாக்கடை இணைப்பு, குடிநீர் இணைப்பு போன்றவை முறைகேடாக நடந்திருக்கிறது. இதற்கு ஆதி முதல் அந்த வரை அனைவரும் ஊழல் புரிந்திருக்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டோம். அதை பத்திரிகையின் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக எங்களுடைய கருத்துக்களை உங்களிடத்தில் எடுத்து சொன்னோம். நீங்களும் அதை உலகுக்கு எடுத்து சென்றீர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதல் கட்டமாக ஐந்து மண்டல தலைவர்களை ராஜினாமா செய்ய சொன்னார். இரண்டு நிலைக்குழு தலைவர்களையும் முக்கியமாக வரைய வருவாய் அதாவது வருவாய் பிரிவை சேர்ந்த அதனுடைய சேர்மன், வரி விதிப்பு குழு தலைவர், வரைபடம் கொடுக்கக்கூடிய நகர அமைப்பு குழுவின் தலைவர் இருவரும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அது உடனடியாக ராஜினாமா செய்யப்பட்டது. ஆனால் அதோடு பிரச்சனையை முடிக்கிற மாதிரி இருந்தது. பொதுச் செயலாளர் அவர்கள் நீங்கள் இதோடு விடக்கூடாது, அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி, இது யார் யார் காரணமோ இது அதிகாரிகள் மத்தியிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்ற குழுவினுடைய தலைவர்கள், சேர்மன்கள் மற்றும் மேயர் உள்பட அனைவருமே இதில் பங்கேற்றிருக்க வேண்டும். எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ண சொன்னாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ண உடனேயே இந்த அத்தனை பேரும் ராஜினாமா பண்ணி அதோடு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆணையாளர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கார்கள். இது காலதாமதமாக மேயர் அவர்களை இன்றைக்கு அந்த பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் தவறு செய்த மண்டல தலைவர்கள் மீதோ அவர்கள்லாம் ஜாமீனில் வந்துட்டாங்க. உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேண்டுகோளும் மதுரை மக்களுடைய வேண்டுகோளும் அதுதான். அவங்க பதவி ராஜினாமா மட்டும் செஞ்சா பத்தாது, அவங்களுடைய சொத்து மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக அவங்க சேரும்போது என்னென்ன எவ்வளவு சொத்து வைத்திருந்தார்களோ அந்த அதுக்கு மேல் சொத்து வைத்திருப்பவர்கள், பினாமி பேருக்கு இருப்பவர்கள்லாம் அதை பறிமுதல் செய்து மக்களுக்கு மதுரை மாநகராட்சி கொண்டு வர வேண்டும். மக்களுடைய வரிப்பணம் மக்களுக்காகத்தான் அது செலவழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நோக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கியதே இந்த ஊழலை ஒழிப்பதற்கும் வாரிசு அரசியலை ஒழிப்பதற்கும். சாமானியர்கள் யாரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தல தலைமைக்கு வரலாம் என்பது அடிப்படையில் தான் தொடங்கினார். அந்த இயக்கம் இன்றைக்கு ஐம்பத்தி நாலு ஆண்டுகளாக தன் பணியை செய்து கொண்டிருக்கு என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
தமிழக வெற்றி கழகத்துக்கு அதிமுக தொடர்ந்து எதுவும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. போற இடத்துல தவெக கொடி இருக்கு, அதை நீங்களே பார்த்துருப்பீங்க.
அவங்க நாங்கள் ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி, எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னது மாதிரி பார்த்தீங்கன்னா, எங்க எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, அவங்களாக வருகிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு வெற்றி கழகத்திற்கு எல்லோருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்.
அவர்கள் அரசியலில் இப்போ தான் பாடம் படிக்கிறாங்க. அவர் ரொம்ப தவறு செய்திருக்க இது எல்லாருமே சேர்ந்து அவர்களை இளைஞர்களாக சில இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதனுடைய தலைவருக்கு எடுத்து சொல்லுகின்ற வகையில் நாங்களும் அறிவுரையெல்லாம் சொன்னோம். அதன் அடிப்படையில் எங்களுடைய பொதுச் செயலாளர் தொடர்ந்து ஆதரவு தர்றதுனால அவங்களாக வந்து பொதுச் செயலாளர் வர்ற இடங்கள்லாம் சென்ற இடங்கள்லாம் அவங்களுடைய கொடியை ஏந்தி வாழ்த்து கோஷம் போடுகிறார்கள். இது யாரும் கிடையாது. யாரு தனித்த
உங்க மேயர் மேலேயே வந்து நிறைய குற்றச்சாட்டு இருக்கு.
ஆ
அடுத்து இப்ப இருக்கிற மேயர் மேலேயே நிறைய குற்றச்சாட்டு இருந்து போயிட்டாங்க. அடுத்த மேயரை நியமிப்பதில் ரெண்டு அமைச்சர்கள் நடுவுல கடுமையான போட்டி நிலவுறாங்க. அதை எப்படி சார்?
அது எனக்கு எங்களுக்கு தெரியாது, அது என்ன போட்டின்னு. எங்களை பொறுத்தளவுக்கு நியாயமானவர்கள், நேர்மையானவர்கள். இங்கே இனி இன்னொரு ஊழலுக்கு திமுக வரும். இப்பவே மதுரையே கலங்கி போச்சு. திமுக என்றாலே ஊழல் கட்சி என்பதற்கு உரு உறுதியாகி போய்விடும். மதுரையே மாநகராட்சியே இன்னைக்கு க கதி கலங்கி போய்விட்டது. மதுரை மக்கள் இன்றைக்கு திமுகவை புறந்தள்ளி விட்டார்கள். இரண்டு அமைச்சர்கள் இன்னைக்கு ஒண்ணுமே செய்யலை. நேற்று பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் அவர் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றாரு. மூர்த்தியை வந்து பார்த்தாராம் பாலம். இந்த பாலம் எங்க காலத்திலேயே வரைபடம் போடப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டு எங்க அம்மா காலத்துல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே அறிவிக்கப்பட்டு அப்பவே நூத்தி இருபது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டது. அப்புறம் நூத்தி எங்க பொதுச் செயலாளர் நூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய், அப்புறம் நூத்தி எழுபது கோடி ரூபா. இந்த வரைபடங்கள் டிபிஆர் டிபிஆர் தயார் பண்ணதெல்லாம் எங்க காலத்துல அதே தான். அந்த எங்க காலத்திலே எல்லாமே அந்த பேசி முடிக்கப்பட்டு விட்டது. ஒன்னே ஒன்று நார்த்து கேட்டு கோபாலகிருஷ்ணன் அது உரிமையாளர், அவர் தான் காலதாமதப்படுத்தார் நீதிமன்றத்தில். அந்த நீதிமன்றத்தை வழக்கு முடிவு தருவாயில சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. எனவே தான் நாங்கள் பூமி பூஜை போடலையே ஒழிய மதுரைக்குன்னு அவங்க எதுவுமே செய்யலை. நேற்று அமைச்சர் சொல்றாரு, மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் பத்தாண்டுகளுடைய மக்களுடைய துன்பத்தை போக்குறதுக்கு நாங்கள் எடுத்திருக்கோம் நடவடிக்கை. பத்தாண்டுகள் நாங்கள் சும்மா இல்லை. மதுரைக்கு இன்னைக்கு மதுரையினுடைய அழகுக்கு, மதுரையை பெருமைப்படுகின்ற அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறதுனா திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியது இங்க இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள். அதே மாதிரி எங்க பொதுச் செயலாளர் நிதி கொடுத்து உதவியவர் பொதுச் செயலாளர். எட்டாயிரம் கோடிக்கு பணிகள் நடந்திருக்கிறது. இவங்களை மாதிரி சும்மா வாய்வு பந்தல் போடுறதில்லை. நாங்கள் வாய் பந்தலே போடலை. நாங்கள் எல்லாமே களத்தில் களமாடி இருக்கோம். இதுக்கு அத்தாட்சி முல்லை பெரியாரான இங்கே ப பத்து பாலங்கள் கட்டியிருக்கோம். இந்த ரெண்டு பாலத்துக்கும் நான் இதை கூட நேற்று என்னன்னா துணை கேள்வினால மறு கேள்வி நான் கேட்க முடியாம போச்சு. அவருக்கு அவரா அதை பந்தல் போட அவரே பேச ஆரம்பிச்சுட்டார், புகழ் வைத்த ஆரம்பிச்சுட்டார். அதுக்கு துணை கேள்வி இருந்திருந்ததுன்னா, நான் கேள்வி கேட்டு அது வந்திருந்ததுன்னா, துணை கேள்வி வந்திருந்தா அங்கேயே நான் சொல்லியிருப்பேன், திமுக வந்த ஆட்சிக்கு வந்து இந்த நாலே முக்கால் ஆண்டுகள்ல என்ன செஞ்சீங்க, ஒண்ணுமே செய்யல. இது வந்து நாங்க எங்க காலத்துல கொண்டு வரப்பட்ட பாலம், நாங்க ஒதுக்கிய நிதி அப்படின்றத நான் விழாவாரியாக அதை எடுத்து சொல்லியிருப்பேன். எனக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டதுனால நான் அப்பவும் சொன்னேன், அது இல்லை நீ அப்படின்னு. ரெண்டாவது, நான் எங்கேயோ போய் பங்களா கட்டி அங்கே இருக்கேன், அங்கே இல்லை. ஒன்றரை வருஷம் ஆச்சு இந்த பனி பாலம் தொடங்கி. ஒன்றரை வருஷமா இங்கே வீட்டுக்கு போக முடியல, சேரும் சகதியமா இருக்கு. அதனால அங்கே தோட்டத்தில் போய் அங்கே போய் இருக்கோம். அங்கே ஒன்றும் பெரிய இது இல்லை, நீ யார் வேணாலும் போய் பார்க்கலாம். அவரே அமைச்சரே கூட நேரடியாக பாதை கூட போட விட மாட்டேன்றாங்க, ரோடு கூட போட விட மாட்டேன்றார் இந்த வணிக வரித்துறை அமைச்சர். மாவட்ட ஆட்சித்தலைவர் முறையாக நூறு ஆண்டுகள் இருந்த பழமையான வண்டி பாதையவே போட விட மாட்டேன்றாங்க. ஆக எவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோடு திமுக இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு. மதுரைக்கு எதையும் எந்த காலத்திலும் திமுக ஒழுங்காக செஞ்சது கிடையாது. இப்ப இந்த முல்லை பெரியார் கூட்டுக்குடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை எல்லாமே குண்டும் குழியுமா இருக்கு. இதைத்தான் மதுரை மக்களுடைய உணர்வுகளைத்தான் நான் பிரதிபலித்தேன். எனக்கு தனிப்பட்ட முறையில் இந்த ஆட்சியை குறை சொல்லணும்னா எனக்கு ஒன்றும் இது இல்லை. மதுரையில மக்கள் படுற கஷ்டங்களை துன்பங்களை இந்த இப்போ பாருங்க, மழை பெஞ்சது எவ்வளோ பாருங்க, நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம். எங்கேயும் வேலைக்கு போக முடியல, மதுரை மக்கள் எங்கேயும் போக முடியல, பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போக முடியல பிள்ளைகளை. பார்த்தீங்கன்னா பூரா யூனிஃபார்ம் பூரா அழுக்காயிருக்கு. இதை இதைத்தான் எடுத்து சொன்னேன்.
உங்க கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க
ஆ பாருங்க, மதுரையில இது இந்த திமுக ஊழல்வாதிகள் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. மற்றொன்னு பாருங்க, இவ்வளவு நடந்தேறியும் கூட எழுபத்தி ஓராவது வார்டு எழுபத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அமுதாவுடைய வீட்டுக்காரர் தவமணி, அவர் பகுதி செயலாளர். அவரு அந்த நகர அங்க இருக்க குடியிருப்பு நல சங்கத்திட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கேட்கிறாரு. அது அவங்களால பிரட்டி கொடுக்க முடியல, அவங்களே வாக்குமூலம் கொடுத்தது குறிப்பிட்ட அளவுக்கு கொடுக்குறாங்க. அதெல்லாம் கிடையாது, அந்த இடத்த நான் எனக்கு கொடுக்கணும், இல்லைன்னா நான் ஆபீஸ் கட்டுவேன்றார். எதுங்க அவங்க வீ அங்க குடியிருக்கிறதுக்கு வந்ததான் பாதை. ஏதாச்சும் ஆம்புலன்ஸு, சீனியர் சிட்டிசன் இருக்காங்க, அந்த சீனியர் சிட்டிசனை ஏதாச்சும் ஒரு இதுன்னா ஆம்புலன்ஸ் வந்து திரும்ப கூட்டிட்டு போக முடியாது. இதுக்கு பத்து லட்ச ரூபா முறைகேடாக ஒதுக்கீடு செய்து பூங்கா அமைக்கிறேன்னு சொல்லி பூங்கா அமைக்கிறதுக்கு முன்னாலே சுவர் எழுப்புறார். அதை என்கிட்ட சொன்னாங்க, நானா போகல, சொல்ல நான் சொல்லித்தான் நான் போனேன், வந்து கேட்டுக்கணுங்க போனேன். போனால் உண்மையிலே அது பக்கத்திலே ஒரு பார்க் இருக்கு. ஆனால் அது முறைகேடாக இவர் செஞ்சிருக்கார் என்பதற்கு சான்று. எங்க முன்னாலே அவர் கூட தகராறு பண்றார். மாநகராட்சி ஆணையாளர் கூட ஒருமையில பேசுறார். எவ்வளவு திமுக காரங்க பகுதி செயலாளர் எவ்வளவு முறைகேடாக இருக்கிறாங்க பாருங்க.
சார், இப்ப மேயர் ராஜினாமா பண்ணிருக்காங்க, அது யாருக்கு கிடைச்ச தீபாவளி பரிசா எடுத்துக்கலாம்?
அதிமுக முன்னேற்ற கழகத்துக்கு தான் மதுரை மக்களுக்கு கிடைத்த தீபாவளி பரிசு தான் இது.
உங்களோட கூட்டணி கட்சியில இருக்கவங்க ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைய போகுது, ரொம்ப பிரகாசமா பேசுறாங்க. சமூக வலைதளங்களையும் அதிமுக வந்து ரொம்ப பிரகாசமா இருக்குன்ற மாதிரி போறாங்க. அந்த ஸ்ட்ராங்கான கூட்டணி என்ன சார்?
நான் அது இருக்கு, ஸ்ட்ராங்கான கூட்டணின்னா இன்னும் கட்சிகள் வரும் அப்படின்றது தான் சொல்றாங்க. வேற ஒன்றும் இல்லை. கட்சி இன்னும் கட்சிகள் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தேர்தல் நேரத்துல தான் எந்த கூட்டணியும் இறுதி செய்வாங்க, முதல்ல முடிக்கிறது. சில கூட்டணி இப்ப திமுக இருக்க கூட்டணியோட தொகுதி உடன்பாடு இருக்கு, எத்தனை சீட்டு பேர இருக்கு, இதெல்லாம் இருக்கு. அதுல அவங்க என்னதான் இது பண்ணாலும் கடைசி நேரத்துல மாற்றம் இருக்குன்னு சூழ்நிலை ஏற்கனவே தமிழகத்தில் நடந்திருக்கு. அதை வச்சு சொல்லியிருக்கேன்.
போதும் போதும்.